ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வாழைக்காயை வச்சு 10 நிமிஷத்தில் evening snacks ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாழைக்காவை நம்ம பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி நீள நீளமாக சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துப்போம். இந்த மாதிரி நம்ம பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி நம்ம சீவி எடுத்துட்டோம். இப்போ இதை இந்த மாதிரி இப்படி மடித்து இந்த மாதிரி ஒரு டூத் பின் எடுத்து இப்படி நம்ம குத்தி வச்சுப்போம். நம்ம இதே போல் எல்லாத்தையுமே நம்ம குத்தி வச்சுருவோம். இந்த மாதிரி குத்தி வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த எல்லாத்தையுமே இப்படி குத்தி வச்சிட்டோம். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம போட்டுருவோம். ஒரே நேரத்தில் ஃபுல்லாக சேர்க்காம உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து 2 ட்ரிப்பாக இல்லை 3 ட்ரிப்பாக போட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ லேசாக கலர் மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகட்டு லைட்டாக பிரட்டி போட்டுருவோம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதையும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துட்டு இப்போ இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் வத்தல் தூள், கொஞ்சம் போல் மேகி மசாலா கொஞ்சம் போல் சேர்த்துப்போம். அதையும் இது வெறுமனையாகவே சாப்பிடலாம். நம்ம இருந்தாலும் கொஞ்சம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ரொம்பவே ஈஸியான வாழைக்காய் வச்சு 10 நிமிஷத்தில் ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டோம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.